சொல்வனம் இலக்கிய இதழ் 316இல் எழுத்தாளர் இரா முருகனின் சரித்திர தொடர் நாவல் மிளகு, அத்தியாயம் 68, ஹொன்னாவர் 1606. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். ஹொன்னாவர் புல்தரை தெரு இல்லத்தில் நான் பரமன். எந்த பெண்ணும் கல்யாணம் ஆனால் என்ன, ஆகல் என்ன என்ன, அப்படியான முடிவு எடுக்க மாட்டாங்க தான். ஆனால் ரோகிணி பிசாசாச்சே, என்னை வச்சு என்னென்ன செய்யணும்னு நினைச்சாலோ அதெல்லாம் செய்து முடிச்சா. என்னை பேருக்கு கல்யாணம் பண்ணிண்டு நேமிநாதனோட கள்ளக்குடித்தனம் பண்ண நினைச்சா, முடிச்சுட்டா. குழந்தை மஞ்சுநாத்துக்கு நேமிநாதன் தான் அப்பாங்கிற உறவு தெரியாமல் அவனை என் பிள்ளைன்னு சொல்லிக்க ஒரு கல்யாணம். இப்படி கல்யாணத்துக்கு 3 வருஷம் முந்தி பெத்துண்ட குழந்தைன்னு அவளை யாரும் ஒன்றும் சொல்லலை. கிழவன் மிட்டாய் மேஸ்திரித்தனம் ஒரு பக்கம், சித்த சுவாதீனம் அப்போப்போ தவறிடுறவன். இதோடு 70 சில்லறை வயசிலும் சிருங்காரத்திலே சளைக்காம ஊறி கிடக்கிறான். பாரு, பிள்ளை பெத்துண்டு சாவதானமாக கல்யாணம் பண்ணிக்கிறான். இப்படி என்ன சொல்லுவாங்க, சொல்லிட்டு போகட்டும். அந்த குழந்தைக்காக மஞ்சுநாத்துக்காக என்ன வேணும்னாலும் சொல் பொறுத்துப்பேன். அப்புறம் இன்னொன்று, நான் இங்கே ஸ்திரமாக இருக்க போகிறவன் இல்லை. திடீர்னு இங்கே இந்த காலத்துக்கு வந்த மாதிரி திடீர்னு இந்த காலத்தில் இருந்து எங்கே இருந்து வந்தேனோ அங்கே போயே ஆகணும். இங்கே இறந்து போனால் கால வெளியிலே சிக்கல் ஏற்பட்டுடும். இங்கே செத்தா அப்புறம் 1960இலே பம்பாயிலே திலீப், சாலினி மோரே, கற்பகம் அம்மா எல்லோர் ஜீவித கோடும் சிக்கலாகிவிடும். ஆகவே நான் திரும்ப போகிறவன். ரோகிணிக்கு இது சொன்னால் புரிய மாட்டேங்குது, புரியாட்டா போகட்டும். அது என்னமோ 4 நாளாக இந்த பொண்ணு ரொம்ப ஜாகிரதையாக பேசுகிறா, பழகிறாள். என்கிட்ட எதுக்கு ஜாகிரதை பாலிக்கணும்? என்னதான் ஊர் மேய போனாலும் ஊரறிய நான் தான் கோகர்ணத்திலே வச்சு அவன் யோசனைப்படி அவள் தீர்மானித்தபடி அவளை கல்யாணம் செஞ்சுண்டவன். அவ உலகத்துக்கு சொன்னபடி என்னோடு கூடியிருந்து குழந்தை பெத்துண்ட என் பெண்டாட்டி. அப்படின்னா ஏன் என்ன சாகடிக்க பார்க்குறா இப்போ? கட்டியவனை கழுத்தை நெரித்து கொல்ல திட்டமோ? முந்தா நாள் நடுராத்திரி கூடத்தில் தரையிலே பத்தமடப்பாய் விரித்து சின்னதாக 2 தலகாணி தலைக்கொன்னும் காலுக்கு ஒன்றுன்னு வழக்கம் போல் வச்சு தூங்கிட்டு இருந்தேன். தலைமாட்டிலே கொஞ்சம் தள்ளி சுவரிலே குழிச்ச மாடப்புறையிலே அகல் விளக்கு ராத்திரி முழுக்க சின்னதாக இருந்தாலும் நந்தா விளக்காக வெளிச்சம் வந்துண்டே இருக்கிறது. எல்லா வீட்டிலும் ராத்திரி நடவடிக்கையாச்சே.
இல்லைன்னா தேளும் ஜலமண்டலியும் பூரானும் செவியனும் வீட்டுக்குள்ளே ராத்திரி வந்து ஜீவிதத்தை நரகமாக்கிடுமே. இத்தனை ஏன், நீர் பாம்பு கூட நல்ல பாம்பு மாதிரி நீளமாக சுருண்டு மேலே ஏற பார்க்குமே இருண்ட ராத்திரியிலே. என் வீட்டு மாடப்புரை தீபம் திடீர்னு அணைஞ்சு இழுப்பெண்ணெய் வாடை. கூடவே எனக்கு தெரிந்த ஆரம்ப காலத்திலே என்னை அவளோடு முயங்க ரோகிணியை அனுமதித்த போது அவள் காது மடல்லே இடுப்பிலே இருந்து வந்த ரோகிணி வாடை அவள் வாய் ஏகத்துக்கு நாரி லகரியை அதிகமாக்கியது. நான் எழுந்திருக்காமல் படுத்துண்டே இருந்தேன். எனக்கு ரொம்ப அருகே அவளோட ஸ்தன வாசனை, அது தனியான மனுஷத்தோல் வாசனை. அடைச்சி அடைச்சி வச்சு மேல் பிரதேசத்திலே இருந்து கிளம்புற அந்த வாடை இல்லாமல் சிருங்காரம் சரிபாதியாக குறைஞ்சிடும். கடும் ஜலதோஷமான போது மூக்கில் நீர் வழிய ஏனோ தானோன்னு கலவி பண்ணுற மாதிரி. ஆக முந்தா நாள் ராத்திரி என் மூக்கு பக்கம் அவளோட பயோதர வாடை நெருங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த உருண்டு திரண்ட மார்பு ரெண்டையும் சேர்த்து கவ்வி பிடிச்சு ரமிக்க ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் அவள் கை நீண்டது என் தலைக்கு கீழே இருந்து தலைகாணியை உருவ, நானும் எந்த எதிர்ப்பும் காட்டாமல் தலைகாணியை விட்டு கொடுத்துட்டேன். சாகசி தலைப்பக்கம் இருந்ததை எடுத்து மாதிரி கால் பக்கம் வச்சுருந்தையும் பிடுங்கின்றுட்டா. ரெண்டையும் என் முகத்திலே வச்சு மூச்சு முட்டை வச்சு நான் இப்படி அப்படி அலைபாய்ந்து சுவாசிக்க கஷ்டப்பட்டதை மீறி ரெண்டு மூக்கு துவாரத்தையும் கையாலே வேற அடைச்சுண்டு என்னை பிணமாக்கிறதுக்கான முஸ்தீபுகளிலே இருந்தாள். ஓ ஓ ஓன்னு நான் சுவாசத்துக்காக சத்தம் போட்டேன். அவள் சட்டுன்னு என் பக்கம் உட்கார்ந்து, விளக்கு அணைஞ்சு போச்சு, நீங்கள் துர்ஸ்வப்பனம் கண்டு கத்திக்கிட்டு இருக்கீங்க, எழுந்து தண்ணீர் குடிச்சிட்டு தூங்குங்க, இல்லைன்னா தலகாணி ரெண்டையும் சாப்பிட்டுடுவீங்க என்றாள் சிரித்தபடி. அவள் இதை என் முகத்தை தடவிக்கொண்டு சொல்ல நான் விளையாட்டாக அவளுடைய கொங்கைகளை பற்றினேன். கையை விடுவித்து கொண்டு, பஞ்சு தலகாணி இல்லை இது, பிச்சா ரத்தம்தான் வரும் என்று சொன்னபடி கலகலவென இன்னொரு தடவை சிரித்தாள். கனவா நினவா என்று புரியாமல் நான் கிடந்த அந்த நிமிஷம் மகத்தானது. ரெண்டுக்கும் இடைப்பட்ட சில வினாடி நேரத்திலே தொங்கிக் கொண்டு இருந்தபடி முழு உறக்கத்துக்கு நழுவி போனேன். என் உள்மனதுக்கு தெரிந்தது அவள் என்னை சுவாசம் திணற வைத்து கொல்ல முயன்றாள். கனவாக இருக்கலாம் என்று ஒரு மனம் சொல்ல அப்படியே எடுத்துக்கொண்டு விடிந்து படுக்கையை சுருட்டி வைத்துவிட்டு குளித்துவிட்டு இட்லி தின்னப் போனேன். நேற்று காலை அது ஷராவதி ஆற்று தண்ணீர் சுத்தமாக இல்லாததால் கிணற்றிலிருந்து நீர் இறைத்து வைக்கும் வேலைக்காரர்கள் அதை செய்ய மறந்து போயிருந்தார்கள். இரும்பு வாளியும் அதன் முனையில் நீண்ட தேங்காய் நார் இழை கொண்டு கனமாக உருட்டி நீட்டிய கயரும் மாட்டி கிணற்றடியில் இருந்து வாளியை கயறு சகிதம் கிணற்றில் விட்டு தண்ணீர் மொண்டிட முனைந்தபோது யாரோ என்னை கிணற்றில் தள்ளிவிட பின்னாலிருந்து ஓடி வந்தது போல் தோன்றியது. அந்த உடம்பு வாடை ரோகிணியுடையது என்று சொல்ல வேண்டியதில்லை. நான் திரும்ப பார்க்க தோட்டச் செடியில் மகரந்த பொடி எடுக்க வந்தமர்ந்த பட்டாம்பூச்சியை பார்க்கிறதில் அமிழ்ந்து போன மாதிரி சிலையாக என் பின்னால் நின்றிருந்தாள் ரோகிணி. நிச்சயம் நான் விலகாமல் இருந்திருந்தால் இந்நேரம் பாதாளம் வரை பாயும் ஆழ கிணற்றின் உள்ளே இறந்து கிடப்பேனாக இருக்கும். உங்களுக்கு வயசாகிவிட்டது இல்லையா? அதுதான் தலை சுற்றலும் தேகம் பலவீனமாக நீங்களே உணர்வதும் வர வர அடிக்கடி ஏற்படுகிறதாகி விட்டது. இப்போது என்ன என்றால் கிணற்றில் தண்ணீர் சேர்ந்து நின்றபோது தலை சுற்றல். நல்ல வேளை நான் பின்னால் இருந்து தாங்காவிட்டால் இந்நேரம் இதை பேசிக்கொண்டு நாம் சாவதானமாக பட்டாம்பூச்சியை பார்த்தபடி கிணற்றடியில் நின்றிருக்க மாட்டோம். நான் கிணற்றடியிலும் நீங்கள் கிணற்றுக்கு அடியிலுமாக இருந்திருப்போம். அவள் பலமாக சிரித்தபடி சொல்ல நான் சும்மா சிரித்தேன். மனசில் ஒரு மூலையில் ரோகிணி பின்னால் இருந்து கிணற்றில் தள்ளிவிட பார்த்தாள் என்று தோன்றியபடி இருந்தது. அது அப்படியாச்சா? இன்று காலை நடந்ததுதான் பின்னும் வேடிக்கை, பெரும் வேடிக்கை. காலையில் ரதவீதி மிட்டாய் கடைக்கு வேலைக்கு போவது 8 மணிக்கு பிரதிதினமும். வீட்டிலிருந்து புறப்பட்டு சுமார் 3/4 மணி நேரம் நடந்து கடைக்கு வந்து சேருவேன். உடலுக்கு தேக பயிற்சி என்பதோடு கால் இருக்கிறதாலே கிடைக்கும் சந்தோஷத்தை எல்லாம் உடனே அனுபவிக்க ஆசையும் கூட. இந்த காலத்திலிருந்து பம்பாய், தில்லி, நாக்பூர் ரயில், விமானம் என்று நான் இருந்த காலத்துக்கு திரும்ப போகும்போது அங்கே ரயில் விபத்தில் 2 காலும் பாதத்தோடு எடுக்கப்பட்டு பழையபடி கட்டை கால்களோடு அன்றோ மெல்ல நகர்ந்து போவேன். இந்த காலத்தில் கால்கள் முழுசாக இருப்பதுதான் எனக்கு கிட்டிய ஒரே சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை இங்கே எத்தனை நாள் இருக்கப் போகிறேனோ அத்தனை நாள் தீர அனுபவிக்க வேண்டும் என்று தீர்மானித்து விட்டேன். முடிந்தால் ஓடலாம், ஆனால் ஓடினால் சீக்கிரம் இனிப்பு அங்காடிக்கு போய் சேர்ந்து விடுவேன். அதற்கு மெல்ல இரு காலையும் பலமாக தரையில் காலணிக்குள் கவ்வி பிடிக்க வைத்து அணிந்து சீராக நடக்கிற சந்தோஷம் அது. வெயிலோ மழையோ வலது தோளில் சீனக்குடை ஆடி ஆடி தலைகீழான பூ மலர காத்திருப்பது போல் தொங்கிக் கிடக்க அதை லாகவமாக தாங்கி நடப்பேன். மேடு பள்ளம் கல் பாலங்கள் மேவிய நெரிசலான வீதிகளின் நடைபாதை, ஷராவதி ஆறு கடலோடு கலக்கும் அழிமுகம், இப்படி ஒரே நடையில் முக்கியமான ஊரிடங்கள் வழியே போகும்படி என் பாதையை நான் தீர்மானித்து வைத்திருக்கிறேன். மழையோ வெயிலோ எது வந்தாலும் அந்த வழியை மாற்றவோ சேரட் ஏறி பயணம் போகவோ நான் எனக்குள் உடன்பட்டதில்லை.
மழைக்காலத்தில் தோளோடு அணைத்தபடி குடையை பிடித்து ஈரம் காதில் கசிய பெரும்பாலும் செருப்பு அணியாது நடப்பது வாடிக்கை. பள்ளமான பிரதேசங்களில் மழை நீர் அல்லது ஷராவதி ஆறு உடைப்பெடுத்து நிறைத்திருக்க அந்த பள்ளங்களை கால்கள் ஸ்பரிசித்து எவ்வளவு ஆழமான குழிகள் என்று அனுமானித்து காலை விட்டோ அல்லது குழியை தாண்டி குதித்தோ முன்னேறி போவது மனசுக்கு பிடித்த ஒன்று. என்று மழையும் இல்லை, வெயிலும் இல்லை. அழிமுகத்துக்கு போகும் சாலை வழியே நடந்து கொண்டிருந்தேன். வீதியில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக துறைமுகத்துக்கு ஏலமும் கிராம்பும் மூட்டைகளாக கட்டி இழுத்து போகிற மாட்டு வண்டிகள் வேகமின்றி ஊர்ந்து கொண்டிருந்தன. நடைபாதையில் என்னை தவிர அழிமுகத்தை நோக்கி நடப்பவர் வேறு யாரும் இல்லை. அப்படி இருக்க இயற்கையிலும் பறவைகளின் இனிய சத்தத்திலும் மனதை பறிகொடுத்து மெல்ல நடந்து வரும்போது பின்னால் இருந்து களேபரமான ஒலி. அவசரமாக பார்க்க கூட இல்லாமல் தெருவுக்கு குதித்து குறுக்கே ஓடி ரட்சைப்பட்டேன். தெருவின் எதிர் நடைபாதையில் ஏறி என் பின்னால் வந்த ராட்சத வாகனம் எது என பார்த்தேன். இரட்டை குதிரை பூட்டிய சேரட். அந்த கழுவேறி நேமிநாதனுடைய அடித்து புரண்டு நரகத்துக்கு ஓடிப்போய் கவிழ்ந்து சில்லு சில்லாக உடைபட போகும் வண்டியை இந்த படுவாவி பெண் பிசாசு நான் சாவதானமாக நடக்கிற நேரம் பார்த்து பின்னாலிருந்து என்மேல் மோதி என்னை கொல்ல முயற்சி எடுத்ததும் தான் எனக்கு பொறுக்க முடியாமல் போனது. இந்த 17ஆம் நூற்றாண்டின் முதல் வருஷங்களில் மூச்சு விட்டு கொண்டிருக்கும் மனுஷ மனுஷிகளை கிறிஸ்துநாதர் பிறந்த 20ஆம் நூற்றாண்டு வருஷம் 1960களில் ஜீவிக்கிறவர்களோடு ஒப்பு செய்தால் ஒரு மண்ணும் தெரியாத நிராட்சர குஷ்டிகள் இவர்கள். காலமும் நீள அகலம் மாதிரி ஒரு பரிமாணம். காலத்தில் பயணம் செய்து 200 வருஷம் பின்னால் போகவோ 300 வருஷம் முன்னால் போகவோ சாத்தியம் உண்டு என்று யோசித்து கூட பார்க்க மாட்டார்கள். இதிலே 400 வருஷம் முந்தைய காலத்திலிருந்து வந்து இருக்கிற என்னை கொல்லணுமாம். காலச்சங்கிலி அருந்து போகுமல்லோ. அப்புறம் நான் ஒரு கிறுக்கன் என்று ஒருத்தன் ஒருத்தி விடாமல் நம்புகிறார்கள். ஒரே ஒருத்தர் தான் இதை புரிந்து கொண்ட துனியும் தோரணையுமாக என்னோடு 2 நிமிஷம் பேசியவர் திக்குகளையே உடுப்பாக உடுத்திய நிர்மலானந்தா என்னும் நிர்மல் முனி. போன வாரம் ஹொன்னாவர் பழைய அங்காடி தெரு ஜெயின் மந்திரத்தில் தீர்த்தங்கர விஜயம் என்று எல்லா தீர்த்தங்கரர்களை பற்றியும் தொடர் சொற்பொழிவு செய்ய நிர்மல் முனி வந்தபோது பல நாள் சாயங்காலம் நான் போயிருந்து 4 நல்ல வார்த்தை காதில் விழுந்து மனசில் படிய முயற்சி எடுத்துக்கொண்டேன். அவர் சொன்ன ஒரு வாக்கியம் என்னை நிமிர்ந்து உட்கார வைத்தது.
காலம் தொடக்கமற்றது, முடிவும் இல்லாதது. காலச்சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கிறது. கடியார முட்கள் போல் பிரதட்சணமாக அந்த சக்கரம் சுழல்கிறது. காலம் என்ற ஒற்றை வெளி மேல் நோக்கி அல்லது முன்னோக்கி சுழலும் காலம், கீழ்நோக்கி இயங்கும் காலம் என இரண்டு பகுதிகளால் ஆனது. சுழல் இயக்கத்தால் எல்லா நிகழ்வும் திரும்பவும் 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 நிகழலாம். இதோ நான் பேசுகிறேன், நீங்கள் கேட்கிறீர்கள். இந்த கணம் இனியும் ஒருமுறை பலமுறை திரும்ப நிகழலாம். ஏற்கனவே நிகழ்ந்திருக்கலாம். நான் பரபரப்பாக கைகூப்பி எழுந்தேன். யார் யாரையோ எப்படி திரும்ப போவது என்று விசாரித்து அலைந்து திரிந்தேனே. காலம் பற்றி இந்த சமண முனிவர் மிகச்சரியாக தெரிந்து வைத்திருப்பார் என்று தெரியாமல் போய்விட்டேனே. எழுந்து நின்று வணங்கினேன். பூஜ்ய ஸ்ரீ முனி புங்கவரே, நான் வெறும் தூசி. பரமன் என்ற பரமேஸ்வரனின் லட்சம் கோடி நமஸ்காரம். காலப்பெருவெளியில் எனக்கு மட்டும் ஏன் பின்னோக்கி இயக்கம்? 400 வருடம் பின்னால் ஏன் வர வேண்டும்? எப்போது திரும்புவேன்? எங்கிருந்து வந்தேனோ அங்கிருந்து. அவர் நிமிர்ந்து பார்த்து சொன்னார், உன் வண்டி வரும் நேரம் நெருங்குகிறது, சும்மா இரு. நான் 2 நாளாக இதை மனதில் திரும்ப திரும்ப சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறேன். ஹொன்னாவர் ரத வீதி மிட்டாய் அங்காடியில் நான் ரோகிணி. ஒன்னொன்னும் பார்த்து பார்த்துத்தான் செய்கிறேன். இந்த விமானக்கிற்கு கிழவன் எல்லாவற்றையும் தொடர்ந்து பாழ் பண்ணி விடுகிறான். இன்றைக்கு சனிக்கிழமை. கடந்து போன ஞாயிற்றுக்கிழமை முதல் இவனுக்காக வலை விரித்து வைத்திருக்கிறேன். இது காமமும் உடல் பசியும் சேர்த்து உருட்டி பிடித்த ஆகர்ஷிக்கும் மனுஷ உடம்பு மேற்தோல் போர்த்திய வலை. வலை விரித்து போதம் கெட வைத்து என் கணவனுடைய உயிரை எடுக்க நான் கடுமையாக உழைக்கிறேன். ஆனால் பட்சி வலையில் சிக்கவில்லை இதுவரை. முதல் வேலையாக ஞாயிறு காலையிலேயே குழந்தை மஞ்சுநாத்தை ஹொன்னாவர் வீட்டிலிருந்து ஜெருசூப்பா இல்லத்தில் என்னோடு இருத்தி கொண்டேன். குழந்தை என்னோடு அவ்வளவாக ஒட்டவில்லை. எப்போதும் போல்தான் இது. அப்பாவை பிரிந்த துக்கம். அவனுக்கு அப்பா என்பது பரமன் என்று பேசத் தெரிந்த காலத்திலேயே சொல்லிக் கொடுத்தாகி விட்டது. நேமிநாதனுக்கு அவன் மகன் என்பதில் அக்கறை இல்லை. அவனுக்கு நேமிதான் தகப்பன் என்பது இன்று வரை தெரியாத உண்மை. அது தெரிய வரும்போது அவனும் நானும் நேமியும் பரமனும் என்ன ஆகியிருப்போமோ? ஞாயிறு முழுக்க அப்பா அருகில் இல்லாத துக்கத்தை அழுது தீர்த்தான் மஞ்சுநாத். தெருநாய்களும் வீட்டில் வளர்க்கும் பூனையும் முயல்களும் பட்டாம்பூச்சிகளும் அவன் கவனத்தை அடுத்து கவர மஞ்சுநாத் தானே தனக்கான விளையாட்டுகளை இவற்றோடு சேர்ந்து வடிவமைத்து கொண்டான். அவன் வயதுக்கு இது அதிகமான பக்குவமும் சுய அறிவும் கலந்த முன்னெடுப்பு.
அவனை ஜெருசோப்பாவில் விட்டுவிட்டு திங்களன்று நான் ஹொன்னாவர் திரும்பும்போது வீட்டு ஊழியர்களோடு இருப்பதில் சந்தோஷம் அடைந்ததாகவும் ஒரு வாரம் முழுக்க இருக்க எந்த கஷ்டமும் இல்லை என்றும் என்னிடம் குழந்தை மஞ்சுநாத் சொன்னபோது அவனை கட்டி அணைத்து முத்தம் கொடுக்க எந்த தாயும் போல் பாசத்தால் செலுத்தப்பட்டேன். நான் பிடிவாதமாக பிரியம் காட்டாது அவன் தலை தடவி உச்சந்தலையில் முத்தமிட குனிய அவன் நகர்ந்திருந்தான். சாப்பாடு எல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை அவனுக்கு, சமாளித்துக் கொள்வான். ராத்திரியில் உறங்கும் முன் ஒரு கதை சொல்ல யாராவது வேணும், அது பரமனப்பாவாக இருந்தால் நன்றாக இருக்கும் என்றான் குழந்தை மஞ்சுநாத். கருப்பன் என்பதால் கோச் வண்டியில் இருந்து இறக்கி விடப்பட்ட ஒரு உயரமான மெலிந்த மனிதனை பற்றிய நிறைய கதை சொல்லி இருக்கிறார் பரமனப்பா. சமுத்திரத்தில் இருந்து உப்பு எடுத்து காய்ச்சி உபயோகிக்க வரியேன் தர வேண்டும் மாட்டேன் என்று அமைதியாக யுத்தம் செய்தவனாம் அவன். அரை நிர்வாண பக்கிரியாம். அவனையும் அவன் சகாக்களையும் மூர்க்கமாக தடிகொண்டு தாக்கியும் அதெல்லாம் பொறுத்து திருப்பி அடிக்காமல் வரிசை வரிசையாக பிடிவாதமாக உப்பெடுக்க முன்னால் நகர்ந்த அந்த கிழவனையும் அவனுடைய சகாக்களையும் பற்றி மஞ்சுநாத் சொன்ன ஆர்வம் எனக்கே அந்த கதை கேட்க தோன்றியது. போகட்டும், அரை கிறுக்கன் பரமன் சொன்ன கதைக்கு காலேது வாலேது? உப்பு கிழவன் கதையெல்லாம் குழந்தையை முக்கால் கிறுக்கன் ஆக்கிவிடும். அவனுக்கு பயம் போக பிசாசு கதைகள் சொல்ல வேண்டும். போகட்டும், இனிமேல் இரண்டு பேரும் சந்திக்கப் போவதில்லையே. திங்கள் பகல் ஹொன்னாவர் வந்து உறங்கலாம் என்று ஓய்வெடுக்க படுக்க ஆப்பிரிக்க மந்திரவாதி வந்து சேர்ந்தான். ஒரு மணி நேரம் வீட்டு கூடத்தில் எங்கே ரகசிய அறை கட்டுவது, நீள அகலம் உயரம் எவ்வளவு, எப்படி மறைத்து வைப்பது, எப்படி திறப்பது எல்லாம் ஏற்கனவே சர்ச்சை செய்ததை வரைபடமாக்கி போட்டுக்கொண்டு வந்திருந்தான். சொன்னது சொன்னபடிக்கு அச்சாக வரைபடம் வந்திருந்தது. இதை நாளை முதல் கட்டுமான பணி தொடங்கலாம் என்றான். செவ்வாய் வேணாம், புதன் தொடங்கலாம் என்று நான் ஒரு நாள் தள்ளி வைத்தேன். செவ்வாய் என்று ரொம்ப பழக்கமான கட்டடம் கட்டும் என்றால் கல்லறை எழுப்பும் கொத்தர்கள் காலையில் பரமன் இனிப்பு கடைக்கு போன பின் வந்து பார்த்தார்கள். அவர்களுக்கு இப்போது நிறைய கிராக்கி. வீட்டுக்கு வீடு புதையலாக கொஞ்சம் மறைத்து வைக்க இந்த கல்லறை அமைப்புகள் வாகாக இருக்கின்றன. நடுவிலே பெரிய கட்டுமானம் செல்வ மகாராணியை வைக்க, ரெண்டு பக்கத்திலும் காவல் வாசல். ஆப்பிரிக்க மந்திரவாதி சொன்னது புரியாமல் கொத்தனார்கள் விழிக்க நான் சமாளித்தேன். நடுவிலே இருக்கிற இடத்திலே மதிப்பு கூடிய பொருளும் பொன்னும், பக்கத்திலே பூச்சி பொட்டு கிருமிகள் கிட்டே இருந்து பாதுகாப்பாக வைக்க மிளகும் உப்பும், உள்ளே தண்ணீர் கசியாமல் பார்த்து கட்டணும். இது கட்டடம் கட்டும் கொத்தனார்களுக்கு தெரிய வேண்டிய தகவல்.
எனக்கும் ஆப்பிரிக்க மந்திரவாதிக்கும் தெரிந்திருக்கும் தகவல் கொஞ்சம் கூடுதலாக, நிஜம் கிட்டத்தட்ட முழுக்க இருப்பதாக வேண்டியது. ஜெருசோப்பாவில் எல்லோரும் தற்காலிகமாக புதையல் வைத்து வீட்டை இடித்து வைக்கிற காரியத்தில் மும்முரம் என்றால், நான் வித்தியாசமாக ஹொன்னாவரில் ஒரு வீடு அடிமட்ட விலைக்கு வாங்கி அங்கே புதையல் மறைத்து வைக்க சூழ்நிலை ஏற்பட்டால் அந்தப்படிக்கு கொத்தனார் கட்டுமானம் செய்ய திட்டமிட்டேன். அந்த புதையலை பாதுகாக்க நரபலி வேண்டும் என்றான் சீன மந்திரவாதி. ரொம்ப யோசித்து எந்த நரன் என்று முடிவு செய்தோம். இந்த கிழவன் பரமன்தான், என் புருஷன். வீடு பரமனுக்கு பழக்கமாக அவனை இங்கே இருப்பு மாற்றிக்கொள்ள மோகன வசியம் செய்து நச்சரித்தேன். ரொம்ப கிழமானதால் வசிய வலையெல்லாம் ஒரு மயிரும் பிரயோஜனப்படவில்லை. நாளையிலிருந்து புல்தரை வீதி வீட்டில் போய் இரும். இது நேமிநாத மகாராஜா கட்டளை. இதற்கு சரியென்றால் தான் நீர் விமானத்தில் தில்லி போய் நடுவே பம்பாயில் இறங்க முடியும். ஆப்பிரிக்க மந்திரவாதி வந்திருக்கிறான், நாளை ஊடு மந்திரவாதம் செய்ய போகிறான் என்று அடித்துவிட அவன் ஒரு வார்த்தை விடாமல் நம்பிவிட்டான். ஊர் பெயர் நான் தப்பாக சொன்னதாக வேறே சுட்டினான். தில்லியிலிருந்து பம்பாய் போகும் விமானத்தில் நாக்பூரில் இறங்கினேன் என்பதுதான் உண்மை. என்னை பம்பாயில் கொண்டு போய் சேர்த்தாலே போதுமென்றான் உச்சை கிறுக்கனாக. அப்புறம் அவனை வீடு மாற்ற எந்த கஷ்டமும் இல்லை. புதன்கிழமை அதிகாலை அவனை அதிகாலை என் முகத்தின் மேல் தலையணைகளை வைத்து அழுத்தி சுவாசம் நிறுத்த முயற்சி செய்தேன். அவனுக்கு நுரையீரல் பலமாக இருப்பதால் மூச்சு திணறலோடு தப்பினான். அடுத்து கிணற்றில் பிடித்து தள்ளிவிட முயற்சி. பின்னால் இருந்து வேகமாக நான் ஓடிவர அவன் ஒரு வினாடி திரும்பி பார்த்தான். என் லேசான காலை நிழல் அவனுக்கு கிணற்றடியில் தெரிந்திருக்கலாம். என்னவோ அவன் அப்போதும் தப்பிவிட்டான். அழிமுகம் போகும் சேரட்டை ஏற்றி காயம் உண்டாக்க முயற்சி அவசர அவசரமாக நினைத்து அவசரமாக நிறைவேற்ற பார்த்து தோற்றுவிட்டது. எனினும் நாளை புதையல் கிடங்கு கட்டும் நாள். போன வாரமே முடித்திருக்க வேண்டியது மழை காரணமாக முடியவில்லை. இனியும் அதை தள்ளி போட முடியாது. முடிந்தால் ராத்திரி தங்கி வேலையை முடிக்கட்டும் கொத்தனார்களும் சிற்றாள்களும். காவல் மாடம் இப்போதைக்கு வெற்றிடமாக இருக்கட்டும். பரமன் கிடைத்த பிறகு அடைத்து கொள்ளலாம். நேமி மூலம் இன்று ராத்திரி இவன் கதையை முடிக்க வேண்டியதுதான். அது முடியுமானால் காவல் மாடம் நிறையும். வெளியாரோ மிட்டாய் அங்காடியிலோ யாரும் கேட்டால் விமானம் தில்லி பம்பாய் என்று பைத்தியம் முத்திவிட்டதால் மலபார் பிரதேசத்து நம்பூதிரி மனைக்குள்ளே சிகிச்சைக்காக கட்டி வைத்திருக்கிறதாக சொல்லிவிடலாம்.
வேலை மெனக்கெட்டு நம்பூத்திரி மனைகளில் யார் ஏறி இறங்கப் போகிறார்கள்? இங்கே அவனை காவல் இருக்க கொண்டு வர முடியாவிட்டால் மால்பே துறைமுகத்தில் கடல் கொள்ளட்டும் அவனை. மஞ்சுநாத் மட்டும் அவனுக்காக வருந்துவான். அப்பா அப்பா என்று தேடுவான். அவனுக்கு சீக்கிரம் வேறு உறவுகள் கிடைக்கட்டும். அவர்களுக்கு சமுத்திரத்தில் உப்பு இழுத்த அரை நிர்வாண கிழவன் பற்றி தெரிந்திருக்குமோ என்னமோ. மிளகு நாவல் தொடரும். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன்.